உலகமெல்லாம் வாழ்ந்து கொண்டிருக்கும் தாய் தமிழ் உறவுகளுக்கு கொங்கு நாட்டு தமிழனின் நெஞ்சார்ந்த வணக்கம். கொங்குநாடு அரசியல் இந்த யூடியூப் சேனல்ல இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போறோம்னா, savukkusankar. savukkusankar எனும் ஒரு பத்திரிகையாளர் இல்ல ஒரு தனி நபர்னு வச்சுப்போம். இவரை அரசாங்கம் கைது செய்திருக்கு பல்வேறு வழக்குகள். ஏங்க இதுக்கும் கொங்கு நாட்டு அரசியலுக்கும் என்னங்க சம்பந்தம்னு கேட்டீங்கன்னா ரொம்ப சிம்பிள். அவர் இந்த கொங்கு பகுதியை சார்ந்த சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்த சிறையில வேற யாருமே இல்லையான்னு கேட்டீங்கன்னா நிறைய பேர் இருக்காங்க. இவரை பற்றி நாங்க பேசணும்னு மனதார தோன்றுச்சு, அதனால இதை பதிவு பண்றோம். காரணம் என்னன்னா, எத்தனையோ இவர் பேசிய வார்த்தைகளில் நமக்கும் வருத்தம் இருந்தாலும், அதையெல்லாம் அவர் சீர்திருத்தி கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் இருந்தாலும், அதை கடந்து அதுக்கு இவ்வளவு பெரிய தண்டனையா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இந்த இடத்துல நம்ம முன்வைக்க வேண்டியிருக்கு. காரணம் என்னன்னா, இதை விட எத்தனையோ தன் ஒரு தவறு செய்யக்கூடிய இல்ல தவறு செஞ்சுக்கிட்டு இருக்கிற தவறு செஞ்சவங்கெல்லாம் அப்படியே ஜோவியலா வெளியே உளவாடிட்டு இருக்கிறாங்க, நடமாடிட்டு இருக்கிறாங்க. ஆனா இந்த ஒரு பத்திரிகை சுதந்திரத்தை பறிக்கும் எண்ணம் அப்படின்னும் சிலர் பதிவு பண்றாங்க. நம்ம அதையெல்லாம் கடந்துட்டு ஆஹ் சில தனி மனித தாக்குதல்களை நம்ம வந்து நிகழ்த்தினோம்னா அதுக்கான எதிர்வினைகளையும் நாம தான் அனுபவிச்சாகணும் அப்படிங்கிற எண்ணத்தை எண்ணத்துல இதை அணுகி பார்த்தோம்னா, இவர் பேசிய வார்த்தைகள் நம் முன்பே குறிப்பிட்டதை போல இவர் பேசிய வார்த்தைகளில் நிறைய வருத்தமும் தவறும் இருக்கு, அதுல மாறுபட்ட கருத்து இல்லை. அதற்காக இவ்வளவு பெரிய தண்டனையா? ஆஹ் கை அடிபட்டிருக்கு, ஒரு ஜாமீன் கொடுக்கறதுக்கு இவ்வளோ இழுத்தடிப்பு, அவரை இன்டர்வியூ எடுத்த குத்தத்துக்காக ரெட்பிக்ஸ் நெறியாளர் வந்து குண்டாஸ்ல கைது செய்யப்பட்டிருக்காரு. இதெல்லாம் வந்து ஒரு நகைப்பை தான் கொடுக்குது. ஆஹ் பத்திரிகை சுதந்திரம்னு நிறைய பேசுறாங்க, முற்போக்கு எழுத்தாளர்கள்னு நிறைய பேர் வர்றாங்க, நிறைய பேர் இவரை திட்டுறாங்க, நிறைய பேர் இவரை புகழ்றாங்க. நம்ம அதையெல்லாம் கடந்து ஒரு நடுநிலையோடு சிந்தித்து பார்த்தால் இவர் மீது பல்வேறு விமர்சனங்களும் குற்றச்சாட்டுகளும் வருத்தமும் நமக்கும் இருந்தாலும் ஒரு சக மனிதனாக நம்ம சிந்தித்து பார்த்தோம் என்றால் அதுக்கெல்லாம் இவர்களுக்கு இவருக்கு இப்ப கொடுக்கப்படும் தண்டனை ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. அதை ஆளும் தரப்பு கருத்தில் கொண்டு இவர் மீது எடுக்கக்கூடிய இவ்வளவு பெரிய நடவடிக்கைகளை சற்று தளர்த்தினால் அது மனிதகுல மாண்புக்கும் முற்போக்கு எழுத்தாளர்களுக்கும் பத்திரிகையாளர்களுக்கும் இது ஒரு ஊக்குவிக்கும் வேலையாக இருக்கும். தவறு யார் செய்திருந்தாலும் தண்டிக்கப்படுவார்கள், அது இயற்கையின் நியதி. அதை கடந்து விட்டு இப்ப இவர் பேசியிருக்கிறதுக்கும் நடந்துக்கிறதுக்கும் இவ்வளவு பெரிய எதிர்ப்பும் இவ்வளவு பெரிய ஒரு தண்டனையா அப்படிங்கிற கேள்வியும் இந்த இடத்துல ஒரு சிறிய காணொலியாக இந்த இடத்துல பதிவு பண்ணி முடிக்கிறோம். நன்றி. தொடர்ந்து இந்த கொங்கு நாட்டின் அரசியலில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை பற்றி உங்களோடு உரையாட காத்து கொண்டது.